Yes. Yes please. Yes sir.
Hello hello.
Thank you. Kulfi please.
ஏய்,
Yes sir.
உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
ஆஸ்திரேலியால கிரிக்கெட் மேட்ச்ல பாத்திருப்பீங்க.
அந்த பத்த தூக்கி தான் உங்க வாயில போட்டாங்க. ஏண்டா நீ ஏழு மலைக்கு மேற்கே பிறந்த ஜான் இல்ல?
அங்கதான் தப்பு பண்றீங்க.
என்ன தெரியல?
நீயா?
நீயா?
இந்த ஊர்ல ஒரு கோழி பாக்கி கிடையாது. கோழிக்கறிய வீட்டுல ஆக்கி சாப்பிடுனா இந்த பாவி பசங்க திருடிட்டு போயிட்டாங்க. திருட்டு போயிடுவோம்.
கோழி உங்க ரெண்டு பேரை கண்டா முட்டை போடவே பயப்படுது. இனிமே நாம கோழிக்கறி சாப்பிடணும்னா இந்த ரெண்டு பசங்களையும் ஊரை விட்டே துரத்தணும்.
இது எங்க பிறந்த ஊருக்கா?
பிறந்த ஊர்னா இங்கேயே திருட சொல்லுதா?
பக்கத்து ஊர்ல திருடுறோம்.
பக்கத்து ஊர்ல வேற எங்கேயாவது திருடு. இந்த பாரு, கொஞ்ச நேரம் இங்க நின்னீங்க, நீங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிறத கழட்டிக்கிட்டு அனுப்பிச்சிருவோம்.
ஓடி வந்துடுறா.
வாடா கைட்டிக்கலாம்.
திருட்டு பசங்க.
அப்பா, ஏய், பிறந்த ஊர்ல அடிச்சு தேத்திட்டானுங்களாடா. இப்ப என்னடா பண்றது?
கெட்டும் பட்டணம் போன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கெடாம பட்டணம் போறோம்.
அவனுங்க தான் கையில இருக்கிறதெல்லாம் புடிங்கன்னு விட்டாங்களே, எப்படா பட்டணம் போறதா? கையில மாந்திரம்
இத வச்சு பட்டணத்துல பெரிய ஆள் ஆயிடலாம்டா.
ஐடியா. எந்த கோயால பிரச்சனை வந்ததும் நாம ரெண்டு பேரும் பட்டணம் போய் இதே ஊர்ல கோழி பண்ண நடத்தலாம். இது சத்தியம். மாந்திரத்தை கைட்டு ஏன்
உன்னை நம்ப மாட்டேன். நீ ஏற்கனவே திருட்டு பைய.
பையனா?
என்ன முறைக்கிற?
ஏய், அங்க போறா லாரி.
சரியா, நீ போய் பேசுற.
கொஞ்சம் இரு.
போய் மடக்கு மடக்கடா.
ஆ ஆ
நடு ரோடு போ. விடாத விடாத விடாத, நிறுத்து.
ஏய், உன்னை பார்த்தா அவன் வண்டியில ஏற்ற மாட்டான். பார்க்கறதுக்கு சந்தேக மாதிரி இருக்க. நீ போய் பின்னாடி நில்லு, நான் செட்டப் பண்ணிடுறேன்.
சரி சரி சரி.
அண்ணே, வண்டி எப்படி போகுது?
ரோட்டு மேல போகுது.
நான் என்ன வயக்காட்டில் போகுது நான் சொன்னேன்? அட்ரஸ் போதா?
போதே.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ?
10 ரூபா.
நான் 30 ரூபா தரேன். நான் ரைட் சொல்லும் போது நீ வண்டி எடுத்துரு.
ஓகே.
நீ டிரைவரா?
ஆமா.
கூடிய சீக்கிரம் சொந்த வண்டியே வாங்கிடுவேன்.
ஆ ஆ, நல்லதுண்ணே, நல்லது.
என்ன, நான் ரைட் சொல்லும் போது நீ வண்டி எடுத்தணும்.
எங்க போனவனை காணோம்?
ஏய், ஆளுக்கு 10 10 ரூபா சொன்னான், 5 5 ரூபான்னு பேசி முடிச்சிட்டேன்.
5 ரூபாயா?
ஆ ஏய், நீ பெரிய உருவம், நான் முதல்ல மேல ஏறி உனக்கு கையை கொடுக்குறேன், அம்மா நீ பின்னாடியே ஏறு.
அப்ப நான் முன்னாடி ஏறுறேன்.
தூக்கு.
ஏறு ஏறுறா சீக்கிரம்.
அம்மா
இந்தா, புடி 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 புடி.
அப்பாடா. சீ, முதல்ல முதல்ல படத்துல போறோம், சோத்து கை குடுறா.
எங்கடா மோதிரத்தை?
விட்டுட்டேன்.
எவன் மோதிரத்தை உருவலான்னு வந்திருக்க?
ஏன் மச்சான் பழச கலர்ற? நான் இப்ப வீடு பங்களா ஆட்டோ அது இது நான் ஆயிட்டேன். Be gentleman by gentleman.
ஏய், உங்ககிட்ட இருந்து மோதிரத்தை வாங்கல, நான் மண்ணாங்கட்டிக்கு பிறந்த ரங்கசாமி இல்லடா.
உன் பேரை வச்சுக்கோ, உங்க அப்பா பேரை மாத்திக்கோ.
Madam, ice cream, பிஸ்தா, பாதாம், வெண்ணிலா.
வேண்டாம். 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 கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க.
Thank you.
லே குர்ரா, திருட்டு பையன் அவனே. மோதிரத்தை திருட்டேன் விட்டுட்டேன். இப்ப என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் திருட வந்தியா?
ஆமா, இந்த ஆள் உங்களுக்கு முதல்ல தெரியுமா?
ஐயோ, சின்ன வயசுல இருந்தே தெரியும் மேடம். ஒரே வீட்ல இருந்தோம், ஒரே டம்ளர்ல குடிச்சோம், ஒரே பாத்ரூம்ல குளிச்சோம், ஒரே தட்டுல சாப்பிட்டோம்.
ஒரே லாரியில ஏறணும், ஒரே ஒரு மோதிரத்தை உருவிட்டு போயிட்டான்.
அது சரி, நீங்க எங்க இங்க வந்தீங்க?
நான் சம்பந்தி வீட்டு சமையல்காரன். இன்னும் கொஞ்ச நாள் இங்க செட்டில் போறேன்.
சமையல்காரன்றீங்க, கோட்டு சூட்டு டை எல்லாம் மாட்டிடுறீங்க.
ஏய், அதெல்லாம் பார்க்க கூடாது.
தள்ளுமே.
ஆமா, தாடி எல்லாம் இப்படி வச்சிருக்கீங்க, சவரம் பண்ண மாட்டீங்களா?
ஐயோ, இந்த தாடியில ஒரு பெரிய கதையே இருக்கு மேடம்.
எதுக்குடா கதை வச்சிருக்கீங்க சொல்லுங்கடா.
நான் ஆஸ்திரேலியால ஷேவ் பண்ணலான்னு போயிருந்தேன். ஷேவ் பண்றதுக்கு எவ்வளவு கேட்டேன், $1 சொன்னான். என்கிட்ட $0.5 தான் இருந்தது. அதுக்கேத்த மாதிரி எடுத்து விடுறான்னு சொன்னேன். இங்க ஒரு வலி, இங்க ஒரு வலி வலிச்சான். அன்னில இருந்து நான் இப்படிதான் தாடி வச்சிருக்கேன். எங்க ஃபேமிலி ஃபுல்லா இப்படிதான் வச்சிருப்பாங்க. எங்க பாட்டியும் இப்படிதான் வச்சிருக்கோம்.
உங்க பாட்டியம்மா.
இவனை பத்தி உங்களுக்கு தெரியாத மேடம். 4 லட்சம் ரூபாய் தொலைச்சிட்டான் மேடம்.
எப்படி ட்ரெயின்ல விட்டுட்டாரா?
இல்லையே.
சீட்டாடி விட்டாரா?
இல்லையே.
குடிச்சாரா?
அப்படி இருந்தா பரவாயில்ல மேடம். 4 லட்சம் ரூபாய்க்கு வேர்க்கல்ல உண்டை வாங்கி சாப்பிட்டா மேடம்.
4 லட்சம் ரூபாய்க்கு வேர்க்கடலை உண்டை சாப்பிட்டாரா? நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா?
ஐயா,
மேடம், லாஸ் பண்ண இவன் பணத்தை ரிகவர் பண்றதுக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பீச்ல வேறுகளே வேறுகளேன்னு வித்துனுக்குறாங்க மேடம்.
என் ஆட்டுக்கு பிறந்தவனே, நான் வேர்க்கல்ல வச்ச பாத்தியாடா?
அட விடுங்கண்ணா.
பாத்தியாடா?
அது இருக்கட்டும், எத்தனை நாள் இங்க இருப்பீங்க?
2 நாள் இருப்பேன், அப்ப பிளைட்ல போயிடுவேன்.
என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உங்களை பத்தி
உன்னை பத்தி அவன் நினைக்க கூடாது, நான் தான் நினைக்க.
இத பாரியா, தினம் நீ இப்படி திருத்தனம் பண்ணிட்டு இருக்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ அம்மா கிட்ட வசமா மாட்டத்தான் போற.
சும்மா மிரட்டாத. இதெல்லாம் அம்மாவா சம்பாரிச்சு வச்சாங்க. ஆம்பளைங்க சம்பாதிக்க வேண்டியது, பொம்பளைங்க இடுப்புல சாவி கொத்த வச்சுக்கிட்டு மிரட்ட வேண்டியது. உலகத்துல என்னத்த கண்டோம்? சாப்பிட்டோமா, பாய போட்டோமா, படுத்தமான்னு இல்லாம அம்மா அம்மான்னு.
ஆமா, உன்ன மாதிரி தான் அண்ணா அண்ணாங்கிறாங்க. இத பாரியா, இதெல்லாம் ஐயா உடம்பு கொத்துக்காதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல.
டாக்டர் எதுக்காக சொல்றாரு? எல்லாம் காசுக்காக. ரெங்க எதுக்காக செய்யறாரு? எல்லாம் சேவைக்காக.
பிடிச்ச
வள்ளி,
ஐயோ, அம்மா வந்துட்டாங்களே.
மாட்டீங்கனியா?
என்னடா ரங்கா, ஆப்பிள் பாயசம் எல்லாம் ரெடியாச்சா?
தலையில சூடா இருக்குமா?
இப்பதானே கட் பண்ணிட்டு இருக்கா, எப்படி சூடாகும்?
அடுப்புல சூடா இருக்குமா?
என்ன
ஆமா, இல்ல
நாயெல்லாம் கிச்சனுக்குள்ள வரக்கூடாது, கொண்டு போ வெளியே.
ஏன் ஆண்டி, இது நன்றி உள்ளதானே?
ஏன் உன்னை பார்த்து நாய் குலைக்குது?
அடிக்கடி இவரு தானே சிக்கன் போடுவாரு.
சிக்கன் பிஸ்கட். எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் போய் முடிச்சிட்டு வரேன்.
ஏய், எங்கேயும் போக கூடாது, நில்லங்க.
Hi apple.
ஆப்பிளை கழுவிட்டு தான் சாப்பிடணும்.
ஆப்பிள் கிளீனா தானே இருக்கு ஆண்டி.
முதல்ல நாயை கூட்டிட்டு போ.
அம்மா,
Shut up.
நாளைக்கு மெடிக்கல் செக்கப்காக டாக்டர் ராம் பிரசாத் வீட்டுக்கு வரதா ஃபோன் பண்ணாருமா.
வீட்ல டாக்டர் இருக்கும்போது ஏன் ஆண்டி வேற டாக்டர் கூப்பிடுறீங்க?
அவர் எங்க ஃபேமிலி டாக்டர்.
ஓ, நல்ல டாக்டரா? ஆமா, கரெக்ட். இந்த காலத்துல புதுசா வர டாக்டரை நம்பவே கூடாது. எப்படியோ பாஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் லைசன்ஸ் மாதிரி ஸ்டெத்தஸ்கோப்ப கழுத்துல மாட்டிடுறாங்க. You are always correct aunty.
முதல்ல நாய் கூட்டிட்டு போ.
போறேன்.
ஐயோ அம்மா, நானும் போகணுமே.
எதுக்கு?
ஐயாவுக்கு மருந்து கொடுக்கணும்.
ஓஹோ, சரி.
ஐ முதலாளி,
எடுத்து வந்துட்டியா?
எல்லாம் ரெடி. வாங்க வாங்க முதலாளி வாங்க.
இப்படி எனக்காடா ஒரு கல்யாணத்துக்கே கொண்டாந்துருக்க.
ஆமா உட்காருங்க.
அடேங்கப்பா அடேங்கப்பா. டேய், நான் மட்டும் ராஜாவா இருந்திருந்தேன்னா என் இதை கழட்டி, என் முத்துமலையை கழட்டி உனக்கு கொடுத்திருப்பேன். கிழவி பெட்டிக்குள்ள வச்சு பூட்டிக்கிட்டான். உனக்கா பணம் எடுக்கலான்னு பேங்க் போனேன். நான் ஏற்கனவே பணம் போட்டிருந்தேனா, அந்த பணத்துக்கு மேல கிழவி போட்டான். நான் பணம் எடுக்கிறதா இருந்தா கிழவி பணத்தை எடுக்கணும். அதனால தான் வருகையோட திரும்பி வந்துட்டேன்.
பணம் என்ன முதலாளி, பணம் இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போகும். உங்களுக்காக கோயம்புத்தூர்ல இருந்து கோழி, கொச்சின் மீன், நம்ம ஊர் முட்டை, டெல்லி சப்பாத்தி, பரமக்குடி சந்தையில வாங்கிட்டு வந்தேன்.
மட்டும் வெளியூர்ல இருந்து வந்திருக்கு, உள்ளூர் இல்ல. நான் வச்சுக்க வச்சுக்க.
வேணாம் முதலாளி.
வேணாமா? சரி விடு. ஆமா, கிழவிக்கு தெரியாம எப்படி இப்படி கொண்டாந்த?
கைவசம் கதை இருக்குங்களே, இங்க பாருங்க.
அவுத்து விடு. என்னடா வெள்ளை வெள்ளையா வெளியே வருது?
வெள்ளை இல்ல முதலாளி, அவ்வளவு மூளை.
மூளை எப்படி வெளியே வந்தது?
உங்களுக்காக சுட சுட கோழியை வறுத்து கொண்டாந்தனா அப்ப பார்த்து அம்மா வந்துட்டாங்க. கப்புன்னு தலையில வச்சு தொப்பி முடிட்டேன். அந்த நேரம் பார்த்து லட்சுமி அம்மா நாயோட வந்துட்டாங்க. நாய் கோழியை பார்த்துருச்சு. நாய் குலைக்க நான் மிரல, நாய் குலைக்க நான் மிரல, நாய் குலைக்க.
இனிமே நாய்கிட்ட போகாதே, கடிச்சிடும். யாராவது வராங்களா பாத்துக்க. கர்மம்.
Yes sir.
நம்ம சம்பந்தி வீட்டுல இருந்து தபால் வந்திருக்குப்பா.
சம்பந்தி யாரு? தமயந்தி அக்காவா?
பானுமதி அம்மா. நம்ம சரஸ்வதிய கல்யாணம் பண்ணி கொடுத்தமே, அந்த வீட்டுல இருந்து உனக்கு தபால் வந்திருக்கு.
ஓஹோ, என்ன பாக்குறீங்க? படிங்க.
படிச்சு தாயா விஷயத்தை சொல்றேன். என் சம்பந்தி வீட்டுல இருக்கிற சமயக்காரன் சரியில்லையா, உப்பு காரத்தை எல்லாம் அதிகமா கொட்டிடுறானா. நம்ம பொண்ணு சரஸ்வதி உன்னை சிபாரிசு பண்ணிருக்கு. கொஞ்ச நாளைக்கு அங்க போயிட்டு வாயேன்.
ஆமா, அங்க நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்களா?
என்னை விட பெரிய இடம், நிறைய டிப்ஸ் கிடைக்கும்.
ஆமா, நான் இங்க இருந்து அங்க போயிட்டா என் ஆட்டோ அக்கௌண்ட்ஸ் எல்லாம் யார் பாத்துப்பா? நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க சும்மா தானே இருக்கீங்க.
என்ன ஆட்டோ ஓட்ட சொல்றியா?
உங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது. டெய்லி ஆட்டோ அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்து போஸ்டர்ல அனுப்புங்க, நான் அங்க செக் பண்ணிக்கிறேன்.
ஓஹோ, பாத்து.
இது என்னது?
My travelling expense and my beta.
நீ கேப்பேன்னு எனக்கு தெரியும். இந்தா போ.
கில்பர்ட் டார்லிங், இதுக்கு முன்னாடி நீ எங்க வேலை பார்த்த?
டெல்லி, பாம்பே, கல்கத்தான்னு 5 ஸ்டார் ஹோட்டல்ல வேலை பார்த்திருக்கேன். ஃபாரின்க்கெல்லாம் புல் சப்ளை பண்றேன்.
புல்லா?
ஆ, தண்ணி கப்பால ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
என்ன ஊரு?
ஆப்பிரிக்கா, இவன் சொந்த ஊரு. அந்த ஊர்ல இருக்கிற 1000 ஆட்டுக்கு நான் தான் புல் சப்ளை பண்றேன். 1000 ஆடு டெய்லி ஏரோப்ளேன்ல போகுது புல்லு துண்டத்துக்கு.
எதுக்கு?
உனக்கு 7 கப்பல் 7 மலை தெரியுமா?
ஆமா.
அவன் 7வது கப்பல் கட்டுறதுக்கு நான் தான் 500 ரூபாய் கடன் குத்தேன்.
உங்க அப்பன் 7 மலையே துண்டு அமைச்சிடுறான். யார்டா ரீல் விடுற? அவன் எங்க ஊரு? அவனை நம்பாத என் மோதிரத்தை உருவிட்டு வந்தவன்.
சுமாரு என்ன அங்கெல்லாம் எப்ப கூட்டிட்டு போவீங்க?
ஈவினிங் பிளைட்ல போயிட்டு மார்னிங் பிளைட்ல காபி போட வந்துடலாம் டார்லிங்.
Thank you.
ஐயோ, நான் யானைக்கே அல்வா வாங்கி கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் டெய்லி குதிரைக்கு குலோப் ஜான் கொடுக்கறேன் மேன்.
பண்ணிக்கு என்னடா வாங்கி கொடுப்ப?
பாப்கார்ன் கொடுப்பேன், வேலை பாரு மேன்.
போடா பரதேசி. இங்க பாரு, இவன் ஹோட்டல்ல பிச்சை எடுத்து இதெல்லாம் சேர்த்திருக்கான்.
இது பாருங்க, சும்மா பிச்சைக்கார அவன் சொல்லாதீங்க. ஜாலி ஜாலிமா.
இவனை பார்த்தா பரதேசி மாதிரி இருக்கா. இவனை நம்பாத டார்லிங், இவனுக்கு ஆல்ரெடி கள்ள காதல் இருக்கா.
எனக்கடா?
ஆமா, இவன் தகர டப்பா திறந்து பார்த்தா ஒரே அழுக்கு லவ் லெட்டர்.
ஏய், அதிகமா பேசாத.
நிஜமா
எங்க முதலாளி சொல்லி உன்னை இப்பவே வேலையை விட்டு நிக்கிறவேன்.
யார் யார விட்டு வேலை விட்டு அனுப்புறது மேன்? நீ அம்மாவுக்கு தெரியாம ஐயாவுக்கு பிரியாணி, ஸ்வீட்டு, காரம், 555 சிகரெட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு மினி டிரைவிங் ரெஸ்டாரண்ட் நடத்துறே. அம்மா கிட்டே மாட்ட போறேன், வீட்டை விட்டு வெளியே போறேன்.
என்னவே வீட்டை விட்டு அனுப்ப பாக்குறியா? ஐயாட்ட சொல்லி இன்னைக்கே உன் சீட்டை கிழிக்கல நான் மண்ணாங்கட்டி மகன் ரெங்கலடா.
என்ன நீ உன்னா ஐயா ஐயான்னு மிரட்டினுக்கிற? என்னைக்கா ஒரு நாள் நீ அம்மாக்களை மாட்ட போற, நீயும் குளோஸ், உங்க ஐயாவும் குளோஸ். மண் வாசனை மறக்க முடியல டார்லிங்.
பள்ளி அரசன் நம்பி இந்த புருஷனை கை விட்டுறாத.
நீ கவலைப்படாத டார்லிங், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற டெல்லி, பாம்பே, துபாய்னு போயிடலாம்.
அங்க 100 ரூபா கிடைச்சா வித்துருவாடா.
என்ன அவ்வளவு சீப்பா நினைச்சா நான் 200 ரூபாய் தான் விற்பேன்.
பாத்தியா, உண்மையை சொல்லிட்டான். அதனால என்ன கல்யாணம் பண்ணிட்டு அனிமனுக்கு குன்னூர் போயிருவோம்.
காரமடை போலாங்க.
அங்கதான் வசதிங்கிறியா?
ஏய், நம்ம டார்லிங் கிட்ட விளையாடாத மேன்.
ஏய், வள்ளி விஷயத்துல நீ தலையிட்ட உன்னை கொன்னுடுவேன் கொன்னு.
அட போங்க, வேற வேலை இல்ல உங்களுக்கு.
ஜாக்கிரதை. ஏய், வள்ளிய நான் தான் காதலிக்கேன்.
நான் தான் காதலிப்பேன், நான் தான் காதலிப்பேன், நானும் ரொம்ப நாள் காதலிக்கிறேன்.
வள்ளிய நான் தான் காதலிக்கேன். வள்ளிய ரொம்ப நாளா காதலிக்கிறேன்டா. அவனுக்கு பூ அல்வாலாம் வாங்கி கொடுத்துருக்கேன்டா.
நான் சோல் பப்படி வாங்கி கொடுத்திருக்கிறேன்.
நான் உங்க ஆத்தா வாங்கி கொடுத்துருக்கேன்டா.
என்ன சண்டை?
நைட்ல என்ன சமையல் பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணும்.
என்ன டிஸ்கஷன்? என்னடா சண்டைன்னு?
அது வந்து என் வாழ்க்கை பிரச்சனை. இவன் குறுக்க நிக்கான்.
என் வாழ்க்கை பிரச்சனை இவன் குறுக்க நிக்கிறான்.
என்னது?
வள்ளி என்னை காதலிக்குது.
இல்ல என்ன காதலிக்குது?
ரெண்டு சொருபம் காதலிக்கிறதுக்கு டிஸ்கஷன் சண்டையா? எங்க இந்த சக்காச்சு கூப்பிட
வள்ளி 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 வள்ளி.
வல் வல் வல்.
வாங்க. ஆமா, இந்த பயலுக்கு என்னமோ சொல்றாங்க, என்னது?
வந்து வந்து
உனக்கு யார பிடிக்குது?
இவரை பிடிக்கும்.
இவரே அவரை பிடிக்குதா இவரை பிடிக்குதா?
இவரையும் பிடிக்கும்.
யாராவது ஒரு ஆள் சொல்லு.
ரெண்டு பேரையும் பிடிக்கும். யாரு புத்திசாலி அவங்களுக்கு தான் கட்டிக்குவேன்.
அப்படின்னா நான் ஒரு கதை சொல்றேன். அதை யாரு விடுவிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த பொண்ணு. அது மட்டும் இல்ல, நானே 10,000 ரூபாய் பணம் கொடுப்பேன்.
10,000?
ஆமா, இங்க வாங்க.
10,000.
ஒரு ஊர்ல ஒரு செவிடன், ஒரு குருடன், ஒரு ஊமை, 3 பேரும் செய்தமா இருந்தாங்க. இந்த குருடனுக்கு அழகான பொண்டாட்டி வச்சிருந்தான். செவிடனுக்கு ரொம்ப நாளா அவன் மேல ஆசை, தாவடிச்சுக்கிட்டே இருந்தான். யாரும் இல்லாத நேரத்துல கெடுத்து விட்டான். ஊமையை இதை பார்த்துட்டான். குருடன்கிட்ட போய் சொல்லணும். எப்படி சொல்லியிருப்பான்?
எப்படி சொல்லியிருப்பான்? முதலாளி 10,000 கொடுக்க எழுதி காமிச்சிருப்பான்.
எப்படி எப்படி தமிழ்நாட்டு அவனுக்கு தான் கண்ணு இல்லையடா.
கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன எடுத்தத எங்க ஆக்ட் பண்ணிக்காம
ஆக்ஷன்ல சொல்லிருப்பான். ஷை.
இவனுக்கு பதில் சொல்ற வரைக்கும் இவனுக்கு 2 பேரையும் பார்க்க கூடாது. போ.
சரிங்க.
10,000 இவனுக்கு மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னா 10,000.